இன்றைக்கி பூண்டு பால் தாங்க ரெடி பண்ண போகிறேன். இது ரத்த அழுத்த பிரச்சனையை கட்டுப்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக்கிறது மட்டும் இல்லாமல் அதுலேயும் நம்ம உடம்புல அங்கங்கே ஏற்படக்கூடிய வாயு பிடிப்புக்கும் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவு ரெண்டு பேருக்கு தான். முதல்ல பசும்பாலை காய்ச்சறதுக்காக ரெண்டு கிளாஸ் அளந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு பத்து பல் பூண்டை தோல் உரித்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். பால் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது இந்த பூண்டுகளை நம்ம சேர்த்து விட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பூண்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிடலாங்க. இப்போ பனங்கற்கண்டு நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பனங்கற்கண்டு கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடலாங்க. கடைசியாக நம்ம மிளகுத்தூளும் அதில் சேர்த்து விட்டு கலந்து எடுத்துக்கலாம். இது குடிக்கிறதுக்கு மருந்து போல தான் இருக்கும். அடிக்கடி எடுக்க முடியலனாலும் மாதத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துக்கலாம். பாலை குடிச்சு முடிச்சுட்டு இந்த பூண்டை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதையுமே நம்ம மென்று சாப்பிட்றணும். குழந்தைங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். வயிற்றுல புழு பூச்சி இருந்தாலும் அதையுமே க்ளீன் பண்ணுறதோட நம்ம குடலையும் சுத்தமாக வச்சுக்கிறோம். அதுவும் லேடிஸ் பல பேருக்கு பிரசவத்திற்கு பிறகு தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வந்தோம்னா தாய்ப்பாலும் அதிகமாக சுரக்கும்.